தந்தை, மகன், தூய ஆவியார் என்னும் மூவொரு கடவுளின் உறவிலே உடன் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் இதய வணக்கங்கள்.
திருவிவிலியத்திலே நாம் வாசிக்கின்ற Abigail என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் நூல், இரண்டு சாமுவேல் நூல், ஒன்று குறிப்பேடு நூல் ஆகிய நூல்கள் Abigail என்ற பெண்மணியை பற்றி நமக்கு தெள்ளத் தெளிவாக படம் பிடித்து காட்டுகின்றன. எபிரேய மொழியில் அபி என்பது என்னுடைய தந்தை எனவும் காயில் என்பது மகிழ்ச்சி எனவும் பொருள்படுகின்றது. எனவே Abigail என்ற பெயருடைய பொருளானது என் தந்தை மகிழ்கிறார் அல்லது என் தந்தையே மகிழ்ச்சி என பொருள் கொள்ளலாம். Abigail carmel நாட்டை சார்ந்த காலேபியரான நாபாலின் மனைவி ஆவார் எனவும், நாபால் இறந்த பின்னர் Abigail தாவீது அரசரை இரண்டாவதாக திருமணம் செய்தார் எனவும் திருவிவிலியம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. Abigail அழகும் அறிவு கூர்மையும் உடையவர் என்றும், அவரது கணவருக்கு நேர்மையானவராகவும் அவருடைய விருப்பமான சிறந்ததொரு மனைவியாகவும் செயல்பட்டார் என திருவிவிலிய வரிகளானது நமக்கு சுட்டி காட்டுகின்றன. கணவரின் தேவைகளை நிறைவு செய்வதில் கருத்தாயிருந்தார் என்றும், கணவர் செய்ய தவறியதை கூட தாமே முன்வந்து செய்யும் செயல்திறன் இவரிடம் காணப்பட்டதென்றும், தம் கணவர் தகாத செயல்கள் புரியும் போது அதற்காக மன்னிப்பு கேட்கவும் இவர் தயங்கவில்லை என்பதையும், நற்பண்புகள் நிறைந்த நல்லதொரு மனைவியாக செயல்பட்டார் என்று திருவிவிலியமானது இவருக்கு சான்று பகர்கின்றது. அபிகாயிலை ஒரு முக்கிய கதாபாத்திரமாக விவிலியம் சித்தரிக்கவில்லை. ஆனாலும் இவருடைய வார்த்தைகளானது தாவீது அரசின் ஆட்சியை பெருமைப்படுத்தும் விதமாக அமைகிறது. அவரது ஆட்சியின் சிறப்பினையும் மகத்துவத்தையும் பறைசாற்றுகின்றது. இவர் வாழ்ந்த சமுதாயம் பெண்களை அடிமைப்படுத்தியது, அவர்களை ஒரு பொருட்டாக கருதவில்லை. ஆனால் பெண்கள் ஆண்களை போற்றி பெருமைப்படுத்தினார்கள் என்பதை அபிகாயிலுடைய வாழ்வானது நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றது. அதாவது எந்த சூழலிலும் தங்களுடைய கடமைகளை செவ்வனே செய்து முடிப்பவர்கள் பெண்கள் என்பதை இது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இதற்கு இன்றைய கால பெண்களும் ஒரு விதிவிலக்கல்ல.